எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆரோக்கியமான மூங்கில் அரிசியில் செய்யக்கூடிய ஒரு காராபாத். கர்நாடகாவில் காராபாத் வந்து காலையில் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட். அதை நம்ம மூங்கில் அரிசியில் செய்து எப்படி ருசி செமையா இருக்கு அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மூங்கில் அரிசி வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய மூங்கில்ல இருந்து தான் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து காட்டுல தான் கிடைக்கும். இந்த மூங்கில் அரிசியை வாங்கிட்டு வந்து நல்லா தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி கல் போக மண் அதெல்லாம் இல்லாத அளவுக்கு சுத்தப்படுத்தி துணியில் காய போட்டுக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேலு ரவையாக உடச்சிக்கோங்க. சம்பா கோதுமை ரவை இருக்கும்ல, அந்த மாதிரி உடச்சி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ரவை இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். வாங்கினதை நல்லா சுத்தப்படுத்தி காய வச்சு மிக்சியில் உடச்சி சம்பா கோதுமை ரவை அளவுக்கு வச்சுருக்கேன். அதில் மாவு ஜலிச்சு வச்சது. இந்த மாவை தனியாக சலிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சேர்த்தே நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ நான் ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு அஞ்சாறு டீஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். முதல்ல கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், கடலைப்பருப்பு எல்லாத்தையும் நல்லா பொரிஞ்சு பருப்புகள் வந்து நல்லா செவந்து வர விட்டு முந்திரி பருப்பு தேவையான அளவு சேர்த்தாச்சு. முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், தேவைன்னா போட்டுக்கோங்க, வேண்டான்னா விட்டுறலாம். போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா. பச்சை மிளகா ஒரே ஒரு மிளகாயை நாலாக கீறி போட்டிருக்கேன். ஒரு சின்ன வெங்காயம் அதை போட்டிருக்கேன். வெங்காயம் ஆப்ஷனல் தான், தேவைன்னா போட்டுக்கோங்க. வெங்காயம் சாப்பிடாதவங்க இதை நிறுத்திடலாம். டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும், வெங்காயம் இல்லைனாலும் நல்லாவே இருக்கும். இப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டி வெங்காயம் வதங்கின உடனே ஒரு டேபிள் ஸ்பூனுக்கும் குறையாவே கேரட் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். இதோட பீன்ஸும் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பீன்ஸு சேர்த்துக்கிட்டேன். பட்டாணி இருந்தால் போட்டுக்கலாம், நான் பட்டாணியை போட மறந்துட்டேன்.
இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு ஒரு சின்ன தக்காளி புளிப்புக்காக நம்ம கடைசியில் கொஞ்சம் புளிப்பு பார்த்துட்டு எலுமிச்சம்பழம் சேர்ப்போம். அதனால ஒரு சின்ன தக்காளி போட்டாலே போதும். இப்போ இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வதங்குற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விடுறோம். இதில் ஒரு மெஷர் அளவுக்கு நம்ம உடச்சி வச்சுருக்கோம்ல மூங்கில் அரிசி ரவை, அதை சேர்த்துட்டோம். இப்போ இந்த காய்கறி இந்த தாளிதத்தோடு சேர்த்து இந்த மூங்கில் அரிசி ரவையவும் நல்லா வறுத்து விடுறோம். ரவை வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வந்தால் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் மீ நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா ரவை வெள்ளை வெள்ளையாக பொரிஞ்சிருச்சு. அந்த மாதிரி இருந்தால் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம முதல்ல பார்க்கும்போது இருந்த ரவை கலருக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியும் பாருங்கள். இப்போ நான் வந்து கரண்டியில் காட்டுறேன், நல்லா வெள்ளை வெள்ளையாக பொரிஞ்சது தெரியுது. நம்ம ரவை முதல்ல வச்சுருந்தது கொஞ்சம் டார்க்கு கலரில் இருக்குது. இப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறமேலு நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு பங்கு ரவைக்கு நாலுலேருந்து நாலரை பங்கு தண்ணி ஊற்றலாம். ஏன்னா அதில் மாவு இருக்கிற தன்மையை பொறுத்து அந்த அரை டம்ளர் கூடவோ குறையவோ நமக்கு செலவாகும். இதுக்கு தேவைப்பட்ட தண்ணியை ஊற்றணும். முதல்ல நான் நாலு டம்ளர் ஊற்றிருக்கேன். தே ருசிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. எல்லா மஞ்சப்பொடி ஒரு கால் டீஸ்பூன், இந்த வாங்கிபாத் பவுடர் முக்கால் டீஸ்பூன் வரைக்கும் போதும். உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடியொட்ட நல்லா ஓரமெல்லாம் கிண்டி விட்டுக்கோங்க, போய் செட்டில் ஆகிடக்கூடாது. ஏன்னா மாவும் கொஞ்சம் சேர்ந்து இருக்கு இல்லையா, அதனால். இப்போ உப்பு காரம் செக் பண்ணுறேன், எல்லாம் சரியாக இருக்குது. மூடியை போட்டு வெயிட்டையும் போட்டுட்டு நாலு விசில்லேருந்து ஆறு விசில் வரைக்கும் விடலாம். உங்கள் குக்கருடைய தன்மையை பொறுத்து விட்டுக்கோங்க. இப்போ நாலு விட்டுட்டு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்த்ததுக்கப்புறம் நாலு விசில் வருது. வந்ததுக்கப்புறம் திறந்து பாருங்கள். வேகலைன்னா தண்ணி பத்தலைன்னா அந்த அரை டம்ளர் தண்ணியை சேர்த்து ஊற்றி மறுபடியும் ரெண்டு விசில் விட்டுக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான். இப்போ வெந்துருச்சான்னு பாருங்கள். வேகலைன்னா தண்ணி ஊற்றி, தண்ணி பத்தலைன்னா தண்ணியை ஊற்றி இன்னும் ரெண்டு விசில் விடுங்க. இப்போ இது வெந்துருச்சு. நான் ஒரு பச்சை கொத்தமல்லி தேவையான அளவு சேர்த்துட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் ஆக கொஞ்சம் இறுகிரும். நம்ம எப்போவும் காராபாத் எப்படி சாப்பிடுவோம் அந்த மாதிரி அந் வந்துடும், அந்த ஸ்டேஜுக்கே வந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆற ஆறவே கொஞ்சம் கெட்டிப்படுது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா நல்லா கெட்டியாயிரும். இப்போ சுவையான வித்தியாசமான சுவையில் மூங்கில் அரிசி ஆரோக்கியமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு நம்ம செஞ்சுருக்கோம். இதை டின்னராகவும் செய்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமானது, உடம்புக்கு நல்ல வலு தரக்கூடியது, எல்லாரும் சாப்பிட்லாம். இதை வந்து நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.